Milky Way Galaxy கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் அளவுக்கு அதோடைய நீளம் இருக்கு. நம்ம எப்பயாவது யோசிச்சது உண்டா, நம்மளுடைய மில்கிவே கேலக்சியை விட்டு நம்ம வெளியே போனோம்னா நம்ம அங்கிருந்து என்ன பார்க்க முடியும்னு? ஒரு சின்ன இமேஜினேஷன். இப்போ நம்ம மில்கிவே கேலக்சியை ஒளியோட வேகத்துல கடந்தாலும் ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு ஒரு பாயிண்ட்டுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருடங்கள் ஆகும். அப்படி இருக்கையில நம்ம மனிதன் உருவாக்குன சில பொருட்கள், Voyager, Pioneer மாதிரியான முக்கியமான ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட் நம்மளுடைய மில்கிவே கேலக்சியுடைய எல்லை பகுதி, இதை நம்ம எட்ஜுன்னு சொல்லுவோம். இந்த எட்ஜ் ஆஃப் பாயிண்ட்டை நம்ம கிராஸ் பண்றதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகலாம்? ஒரு சின்ன கணக்கு இருக்கு, நீங்க யோசிச்சு பாருங்க. மில்கிவே கேலக்சியை விட்டு நம்ம வெளியேறணும்னா ஒரு செகண்டுக்கு ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு நம்ம பயணம் பண்ணணும். ஆனா நம்ம உருவாக்கின Voyager ஒன் ஒரு செகண்டுக்கு பதினேழு கிலோமீட்டர் மட்டும் தான் டிராவல் பண்ணுது. அந்த வேகத்துல போனா கிட்டத்தட்ட ஐநூறு ட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகலாம். இந்த பதிவுல நம்ம பல ஸ்பேஸ் கிராஃப்டை கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். ஒவ்வொரு ஸ்பேஸ் கிராஃப்டுடைய ஸ்பீடுக்கு நம்ம டிராவல் பண்ணா நம்ம மில்கிவே கேலக்சியை எத்தனை வருடங்கள் கழிச்சு நம்ம மேலிருந்து பார்ப்போம். இதே கூட பயணம் பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய கூஸ்பம்ஸ் கொடுக்கக்கூடிய டிராவலுக்கு கண்டிப்பா நான் உங்களை கூட்டிட்டு போவேன். நான் உங்க லோகபாலா கார்த்திகேயன். இது zenith of science. மனித இனத்துடைய வெற்றி எப்பவுமே ஒரு கனவுல இருந்ததா ஆரம்பிக்கும். நம்ம பூமியை தாண்டி வெளியே போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில ஆரம்பிச்சது தான் Pioneer, Voyager, Cassini, New Horizons மாதிரியான மிகப்பெரிய பயணங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல Pioneer டென் ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பப்பட்டுச்சு. அது நம்மளுடைய சூரிய குடும்பத்திலிருந்து வெளியே போன முதலாவது ஹியூமன் மேட் ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது லான்ச் ஆன வேகம் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர். அதுக்கப்புறம் வந்த மிகப்பெரிய ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் Voyager ஒன். மனிதன் அனுப்பின ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட்னு நம்ம அப்போ சொல்லிட்டு இருந்தோம். அது சுமார் ஒரு மணி நேரத்துக்கு அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர், அதாவது ஒரு செகண்டுக்கு பதினேழு கிலோமீட்டர் அப்படின்ற நம்ப முடியாத வேகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதோட ட்விஸ்ட், அது வேகத்துல கூட அது ஒரு ஆண்டுக்கு வெறும் மூணு புள்ளி ஆறு ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸ் மட்டும்தான் அதனால கிராஸ் பண்ண முடியும். அதாவது ஒரு ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ஸ் அப்படின்றது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தொலைவு. நம்ம மில்கிவே கேலக்சியுடைய ஒட்டுமொத்த அளவு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒளியாண்டுகள். அதாவது ஒளியோட வேகத்துல நம்ம பயணம் பண்ணாலும் ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருடங்களுக்கு மேல ஆகலாம். ஆனா Voyager ஒன் ஒளியோட வேகத்துல ஒப்பிடும்போது அது ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்பீட்ல தான் போகுது. லைட்டோட ஸ்பீடு ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனா Voyager ஒன் பதினேழு கிலோமீட்டர் மட்டும் தான் ஒரு செகண்டுக்கு டிராவல் பண்ணுது. அதாவது லைட்டோட கம்பேர் பண்ணும்போது Voyager ஒன் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மடங்கு ரொம்ப மெதுவா போகுது. இப்போ அந்த வேகத்துல Voyager ஒன் மில்கிவே கேலக்சியோடைய எட்ஜுக்கு போய் சேர்றதுக்கு எவ்வளோ காலமாகும்? கணக்கு போட்டா நம்ம மனசே நடுங்குற அளவுக்கு இருக்கு. ஏன்னா மில்கி வே கேலக்சியுடைய ரேடியஸ் ஐம்பதாயிரம் ஒளியாண்டுகள். ஒரு லைட் இயர் அப்படின்றது கிட்டத்தட்ட nine point four six trillion kilometre. ஐம்பதாயிரம் ஒளியாண்டுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம்தான். Voyager வந்து ஒரு செகண்டுக்கு பதினேழு கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு டிராவல் ஆகுது. ஸோ அப்ராக்சிமேட்டா எட்நூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் வருடங்களுக்கு மேல ஆகலாம். அதாவது சுமார் எண்பத்தி ஏழு கோடி வருடங்களாகும் நம்ம மில்கி வே கேலக்சியுடைய எல்லையை போய் சேர்றதுக்கு. எண்பத்தி ஏழு கோடி வருடங்களா? அந்த டைம்ல நம்மளுடைய ஹியூமன் சிவிலைசேஷன் இருக்குமோ இருக்காதோ, அந்த நேரத்துல பூமி இருக்குமோ இருக்காதோ. ஏன்னா சூரியன் கூட ரெட் ஜெயிண்ட் ஆகி நம்ம சூரிய குடும்பம் முழுசா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஒரு சின்ன மிஷன் இன்னும் நம்ம கேலக்சியுடைய இன்னொரு ஒரு எல்லையை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். அதில் நம்ம பேரு, நம்மளுடைய மியூசிக், நம்ம லாங்குவேஜ் எல்லாமே இன்னொரு ஒரு வேற்றுக்கிரக வாசியை நோக்கி போய்கிட்டே இருக்கும். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அது உயிரில்லாத ஒரு பொருள். ஆனா அதுக்குள்ள மனிதனுடைய நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு உயிரோட்டமான ஒரு பொருளா இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து வெளியேறதுக்கு விண்வெளி முழுக்க பறந்த சில முக்கியமான ஸ்பேஸ் கிராஃப்டுடைய வரிசையில முன்னணியில நிக்கிறது Voyager one, Voyager two, Pioneer ten, Pioneer eleven and New Horizon. இது எல்லாமே ஒரே மாதிரியான ஒரு இலக்கு இல்லாம விண்வெளியுடைய ஒவ்வொரு திசையிலையும் அது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. Voyager ஒன் இப்போ இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸுக்கு உள்ள நுழைஞ்சிருச்சு. அதாவது சூரியனுடைய காந்தப்புலத்தை தாண்டி வேற நட்சத்திரங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அது மில்கி வேவை கண்டிப்பா தாண்டவே இல்லை. நம்ம கேலக்சியுடைய பார்டர், அதாவது galactic halo and outer dark matter zone அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. அது போக வேண்டிய தூரம் இன்னும் கணக்கில் அடங்காத அளவுக்கு இருக்கு. பார்க்கர் சோலார் ப்ரோப் தான் இப்போ வரைக்குமே ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் மேட் ஆப்ஜெக்ட். அது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல போகிறனால தான் சூரியனுடைய கிராவிட்டியை நம்ம ஸ்லிங் ஷாட்டா யூஸ் பண்ணி ஒரு செகண்டுக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துல போய்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த வேகம் சஸ்டெயின் ஆக முடியாது. ஏன்னா சூரியனுக்கு பக்கத்துல மட்டும்தான் அந்த வேகம் வந்து அச்சீவ் ஆகும். ஆனா அது வேற ஏதாவது டைரக்ஷன்ல போச்சுன்னா அதோடைய வேகம் டிராக்கா ஸ்லோவாயிரும். ஸோ இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம வாயேஜருடைய வேகத்துல போனாலே மில்கி வே கேலக்சியை விட்டு வெளியேற எண்பத்தி ஏழு கோடி வருடம் ஆகும். ஆனா பார்க்கர் சோலார் ப்ரோப் வேகத்துல போனா எவ்வளவு ஆகும்? இது ஒளியோட வேகத்தோட கம்பேர் பண்ணும்போது வெறும் zero point zero six percent மட்டும்தான். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மடங்கு ரொம்ப ரொம்ப வேகமா போகணும். அதாவது ஒளியோட வேகத்தை நம்ம அச்சீவ் பண்றதுக்காக மட்டுமே நம்ம கேலக்சியை விட்டு வெளியே போறதுக்கு சுமார் எட்டு மில்லியன் வருடங்கள் ஆகும். இந்த பார்க்கர் ப்ரோப் இப்போ டிராவல் பண்ற அந்த ஸ்பீட்ல நம்ம டிராவல் பண்ணோம்னா. ஸோ நீங்களே நினைச்சு பாருங்க, எட்டு மில்லியன் வருடம் அப்படின்னா மனிதகுலம் எத்தனை முறை உருவாகிருக்கும், எத்தனை புது புது சிவிலைசேஷன் கிரியேட் ஆயிருக்கும். அது எல்லாமே மாறி போனாலும் இந்த சின்ன கருவி பறந்து போய்கிட்டே இருந்திருக்கும். அந்த வேகத்தை நம்ம ஒளியோட கம்பேர் பண்ணா நம்மளுடைய அடையாளம் எவ்வளோன்னு தெரிய வரும். ஒளி ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு போகுதுன்னு தெரியும். அப்போதான் நமக்கு Voyager நம்ம மைண்டுக்கு வரும். Voyager one spacecraft ஒளி ஒரு நொடிக்கு போற அந்த தூரத்தை கடக்கிறதுக்கு ஐந்து மணி நேரத்துக்கு மேல ஆகும். அதனால தான் நம்ம ரேடியோ சிக்னல் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்றோம். ஏன்னா அது அந்த வாயேஜருக்கு போயிட்டு வர்றதுக்கே முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. அது அப்போ இருபத்தி ஆறு பில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த கம்யூனிகேஷனுமே கண்டிப்பாக ஒரு நாள் முடிஞ்சிடும். அதை தொடர்ந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் மனிதன் உருவாக்கின ஒரு நிலையில்லாத ஒரு மெசஞ்சர் மாதிரி விண்வெளியில பிரிந்து போய்கிட்டே இருக்கும். அது யாரையுமே பார்க்காது, யாருமே அதை பார்க்கவும் மாட்டோம். ஆனால் அது நம்ம கையில இருந்து போன ஒரு மிகப்பெரிய கடிதத்தை தூக்கிட்டு போகுது. ஸோ இது ஒரு போஸ்ட்மேன்னு சொல்லலாம், மெசஞ்சர்னு சொல்லலாம். நம்ம சூரியன்ல இருந்து இருபத்தி ஆறு பில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல Voyager ஒன் இன்னும் போய்கிட்டே இருக்குன்னு நீங்க பாத்தீங்க. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் நம்மளுடைய சூரியனுடைய கட்டுப்பாட்டை விட்டதா வெளியே போச்சே தவிர நம்மளுடைய கேலக்சியுடைய கட்டுப்பாடு அதுக்கு இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. மில்கிவே கேலக்சியுடைய வடிவம் நம்ம சூரிய குடும்பம் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்காது. அது ஒரு டிஸ்க் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விண்வெளி பொருள். கேலக்சி முழுசா சுமார் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் மட்டும்தான் இருக்கும் தூரம். ஆனா அதோடைய டார்க் மேட்டர் ஹேலோ சேர்த்தா கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஒளியாண்டுகளுக்கு மேல விரிஞ்சிருக்கு. அதை நம்ம கேலக்டிக் பவுண்டரின்னு சொல்லுவோம். அதை கிராஸ் பண்ணோம்னா கிராவிடேஷன் புல்ல தாண்டணும். அந்த இழுவிசையை தாண்டுற வேகம் கேலக்டிக் எஸ்கேப் வெலாசிட்டின்னு சொல்லுவோம். அது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சூரியனுடைய எஸ்கேப் வெலாசிட்டி சுமார் ஒரு செகண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மட்டும்தான். அதுக்கு மேல போனாதான் நம்ம சூரியனுடைய கட்டுப்பாட்டை விட்டு வெளியே தப்பி போக முடியும். ஆனா கேலக்சியிலிருந்து வெளியேறணும்னா ஒரு செகண்டுக்கு ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்ற வேகத்துக்கு நம்ம டிராவல் பண்ணியே ஆகணும். ஸோ கேலக்சியுடைய எஸ்கேப் வெலாசிட்டி ஒரு செகண்டுக்கு ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். வாயேஜருடைய வேகம் ஒரு செகண்டுக்கு பதினேழு கிலோமீட்டர் மட்டும்தான். அதாவது நம்ம வேகம் எஸ்கேப் ஆகிற வேகத்தை விட ஒப்பிட்டா முப்பத்தி ரெண்டு மடங்கு ரொம்ப கம்மியா இருக்கு. இது கேலக்சியுடைய கிராவிடேஷனல் நெட்ல இருந்து நம்மளை இன்னும் பிடிச்சு இழுத்துட்டே இருக்கும். நம்ம அதை எப்பவுமே மெதுவா ஆர்பிட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதாவது Voyager ஒன், டூ, Pioneer எல்லாமே ஒரு நாள் இந்த கேலக்டிக் ஹேலோக்குள்ள போய் போகும். ஆனா அது ஒருபோதும் நம்ம மில்கிவே கேலக்சியை விட்டு வெளியே போகவே போகாது. ஏன்னா இந்த டிராவல் அப்படின்றது முடிவில்லாத ஒரு டிராவலா இருக்கு. ஒரு செகண்டுக்கு பதினேழு கிலோமீட்டர் அப்படின்னா அதுல கூட நம்ம கேலக்சியை விட்டு வெளியேற எண்பத்தி ஏழு கோடி வருடங்கள் ஆகும். இதுதான் நம்ம யூனிவர்ஸோடைய அளவா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இது கேட்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் நம்ம எவ்வளவு சின்னவங்க அப்படிங்கிறது உணர வைக்கக்கூடிய தருணமா இருக்கலாம். ஏன்னா இதை விட மிகப்பெரிய காஸ்மாலஜிக்கல் எலமெண்ட்ஸ் அப்படின்றது நம்மளை சுத்தி இருக்கு. லோக்கல் குரூப், அதை தாண்டி விர்கோ கிளஸ்டர், அதை தாண்டி லானியக்கா சூப்பர் கிளஸ்டர், இதெல்லாம் சேர்த்து தான் அப்சர்வபிள் யூனிவர்ஸா இருக்கு. அதோட அளவு சுமார் தொண்ணூத்தி மூணு பில்லியன் லைட் இயர்ஸ். அதாவது நம்ம கேலக்சியை விட்டு வெளியேற எண்பத்தி ஏழு கோடி வருடம் ஆகும். ஆனா இந்த யூனிவர்ஸ் முழுக்கையுமே நம்ம கிராஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு பில்லியன் வருஷத்துக்கு மேலாகலாம். தொண்ணூத்தி மூணு பில்லியன் வருடம்னா அது ஒளியோட வேகத்துல டிராவல் பண்ணாலே அவ்வளோ வருடங்கள் ஆகுது நம்ம ஒட்டுமொத்த யூனிவர்ஸையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு. மனிதனுடைய வாழ்வு காலம் இப்போ நூறு வருடம் கூட கடக்காது. நூறு வருடம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அரிதான ஒண்ணா இருக்கு. ஆனா நம்ம கனவு கோடிக்கணக்கான வருடங்களையும் தாண்டி இன்னும் போய்கிட்டே இருக்கக்கூடியது. இதை நம்ம ஆசைப்படுறதை நம்ம எடுத்துக்கலாம். மனிதனுக்கு அதுதான் அழகு. நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட் எப்பவுமே திரும்ப வராது. ஆனா அது எடுத்துட்டு போற நம்மளுடைய மியூசிக், கொஷின்ஸ், கியூரியாசிட்டி எல்லாமே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். Voyager, Pioneer அப்படின்னு நம்ம வெவ்வேறு ஸ்பேஸ் கிராஃப்ட்ல நம்மளுடைய மெசேஜஸை வச்சு அனுப்பியிருக்கோம். ஒரு வேற்றுக்கிரகவாசி பார்த்து நமக்கு மறுபடியும் ரெஸ்பான்ஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், ஒரு ஆசையில். நீங்கள் ஒருவேளை அதை பற்றி நீங்கள் ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்கணும். That means அந்த வீடியோவில் நீங்கள் இதுவரைக்கும் நம்மளுடைய மனித இனம் விண்வெளிக்கு அனுப்பின செய்திகள் பற்றின கம்ப்ளீட் தகவலையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான லிங்க் இப்போ ஐகார்டில் ஷோ ஆகும். நீங்கள் மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம டெலஸ்கோப்னால பார்க்க முடிகிற அளவு கொஞ்சம் தான். அது லைட்டு டிராவல் பண்ற அந்த தூரத்தினால தான் அதை நிர்ணயிக்க முடியுது. அதாவது பிக் பேங்ல இருந்து இப்போ வர்ற பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வெளிச்சம், இதை வச்சு நம்ம அந்த யூனிவர்ஸுடைய எக்ஸ்பேண்டுடைய காரணமாக தான் நமக்கு ரொம்ப வேகமாக ஆகுதுன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. நமக்கு தெரியக்கூடிய எல்லை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் ஒளியாண்டுகள் ஒரு பக்கம். அதாவது டோட்டல் டயாமீட்டர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு பில்லியன் ஒளியாண்டுகள்ன்றது குறிப்பிடத்தக்கது. நம்ம மில்கிவே அந்த அளவு இல்லை, அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துல ஒரு மணல் துகள் தான். அந்த துகளுக்கு ரொம்ப ரொம்ப குட்டியா ஒரு இடம் இருந்துச்சுன்னா அது நம்மளுடைய மில்கிவே கேலக்ஸி தான். அதனால நம்ம சூரியன், அதுல பூமி, நம்ம வாழ்க்கை எல்லாமே நம்ம சொல்ல முடியாத ரொம்ப ரொம்ப குட்டி ஒரு இடமா இருக்கு. இப்போ நீங்க நின்று வானத்தை பாருங்க, அதுல ஒவ்வொரு நட்சத்திரமும் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பிரைட்டா இருந்திருக்கு. அந்த ஒளி இப்பதான் நம்ம கண்ணுக்கே வந்திருக்கு. அதாவது நம்ம காலம் கடந்த ஒரு பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். லைட் இயர் அப்படின்றது யூனிவர்ஸுடைய காலத்தையும் தூரத்தையும் அளக்கிற ஒரு யூனிட்னு வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னா அவ்வளவு தூரத்தை தாண்டி தான் பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு வருது. இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அடையிறதுக்கு முடியவே முடியாதுன்றது பிசிக்ஸோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கூற்று. ஆனா பிசிக்ஸ் முடியாதது கூட மனிதனுடைய கற்பனை இன்னும் தேடிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த பயணம் முடிவில்லை, இது ஒரு ஆரம்பம். மனிதன் எப்ப வானத்தை பார்க்க ஆரம்பிச்சானோ அந்த வானத்தை தாண்டி என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் பார்க்கறதுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் கண்டிப்பாக இதே மாதிரியான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும். நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய மைண்டில் இருக்கிறத அப்படியே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.